ஸ்ரீ குருப்யோ நமஹ. நமோ விராதபதயே நமோ கணபதயே நம பிரபதபதயே நமஸ்தே ஸ்துலம்போதராஜா ஏகதந்தாயா விக்னவிநாசினே சிவசுதாயா ஸ்ரீ வரதமூர்த்தயே நமோ நமஹ. ஆதித்யாஜ சோமாஜ மங்களாஜ புதாஜ குரு சுக்ர சனீபியச்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்குகின்றோம், பிரபஞ்சத்தை வணங்குகின்றேன். உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு நேயர்களே, ஆவணி மாத ராசி பலன்கள். இந்த ஆவணி மாதம் எல்லோருக்கும் சிறப்பான முறையில் இருக்க போகுது. முதல்ல ஒரு விஷயத்தை நான் பதிவு பண்ணுறேன். உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்கள், நிறைய அன்பர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, சாமி நீங்கள் ஒவ்வொரு மாதமும் ராசி பலன் சொல்லும்போது ஒவ்வொரு ராசிக்கும் பெட்டராக இருக்குது, சுர சிறப்பாக இருக்குது, சூப்பராக இருக்கும் அப்படின்லாம் சொல்கிறீங்க. பட் அது எனக்கு நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நிறைய அன்பர்கள் வருத்தப்படுகிறாங்க. அப்படின்னா ஒரு அறியாமையில் அது கேட்கிறாங்க. பொதுவாகவே இந்த ராசி பலன்களாகப்பட்டது பொதுவான ஜென்ரல் ப்ரெடிக்ஷன்ஸ் தான். இது தமிழ்நாட்டில் இப்படி இருக்கும்னு நம்ம சொல்லலாம். அப்போ தமிழ்நாட்டில் யார் யாருக்கு எப்படி எப்படி இருக்கும் அப்படிங்கிறது அவங்க பர்சனல் பர்த் சார்ட், அவங்களுடைய தலையெழுத்து அதுதான் தீர்மானிக்கும். அவங்க பிறப்பு ஜாதகம் தான் தீர்மானிக்கும். முடிஞ்ச வரையிலும் எல்லாரையும் ஒரு கவர் பண்ணி மேக்சிமம் அவங்களுக்கு செலவு இல்லாத வகையில் ரொம்ப எளிமையாக ஃப்ரீயாக சொல்ல, எதெல்லாம் நம்ம ஃப்ரீயாக சொல்ல முடியுமோ அந்த அட்வைஸ் எல்லாம் நம்ம அதை கொடுத்துறோம். ஜாக்கிரதையாக இருங்க, இது செய்யாதீங்க, இதை செய்யுங்க அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம். ஸோ இதையும் மீறி உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குமேயானால் உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். அப்படி இந்த ஆவணி மாதத்தை நாம் பார்க்கின்ற பொழுது ஆவணி மாதத்தில் இரண்டு அற்புதங்கள் நிகழுது. ஒன்று, சூரிய பகவான் நீண்ட நாட்களுக்கு பிறகு தன்னுடைய சொந்த வீடான சிம்மத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார். இந்த சூரியன் ஆட்சி பலம் பெறுகின்ற காரணத்தினாலே அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அரசியல் தலைவர்கள், அரசாங்கம், கவர்மெண்ட்ல ஒர்க் பண்ணக்கூடியவங்க, கவர்மெண்ட் ஜாப் செய்யக்கூடியவர்கள், அரசு அதிகாரிகள், அரசு நிர்வாகம், அரசாங்கம், இதெல்லாம் கவர்மெண்ட்டுக்கெல்லாம் கூட ஒரு நல்ல காலம், நல்ல நேரம்னு சொல்லலாம். நல்ல நேம் கிடைக்கக்கூடிய மாதமாக, ஒரு பேர் புகழ் விளங்கக்கூடிய மாதமாகவும் இந்த ஆவணி மாதம் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் அமைகிறது. உங்களுக்குன்னு இல்லை, பன்னெண்டு ராசிக்கு. சூரியன் வந்து ஆட்சி பலம் பெறுகிறார். அப்போ சூரியனை நோக்கித்தான், சூரியன்ட்டிருந்து ஒளியை பெற்றுத்தான் ஒன்பது மற்ற எட்டு கிரகங்களும் ஒளியை பெறுகின்றன. வாங்கி தான் உங்களுக்கு கொடுக்குறாங்க. அப்போ ஒன்பது இந்த ஒன்பது கிரகங்கள் மட்டுமல்லாது ஆயிரத்தி எட்டு அண்டங்களுக்கும் வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியவன் சூரியன். அந்த சூரியன் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறுகிறான். அது ஒரு தனி சிறப்பு.
அதே போல சுக்கிர பகவான் தனக்கு ஐந்தாவது வீடாக இருக்கக்கூடிய பஞ்சமஸ்தானத்தில் கன்னி ராசியிலே அமைகிறார். அது ஒரு தனி சிறப்பு. எப்பொழுதுமே குருவுக்கும் சுக்கிரனுக்கும் திரிகோண தொடர்பு ஏற்படுகின்ற பொழுது அந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் பல வெளிநாட்டு யோகங்களை ஏற்படுத்தும், பல திருமணங்களை நடத்தி வைக்கும், பல திருமண தடைகளை விலக்கும், பல பிரிந்த தம்பதிகளை ஒன்று சேர்க்கும், பல கஷ்டங்களை எல்லாம் பெண்களால் வந்த வரக்கூடிய தொந்தரவுகள், இல்லற வாழ்க்கையிலே வரக்கூடிய இடர்பாடுகள் இவற்றையெல்லாம் விலக்கக்கூடிய ஒரு அற்புதமான தொடர்பு இந்த குரு சுக்கிரன் தொடர்பு. அப்போ ரிஷபராசி, ரிஷபராசிக்கு ஐந்தாவது வீடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கன்னிராசி. அப்போ சுக்கிர பகவான் கன்னிராசியிலே சஞ்சாரம் செய்கின்ற பொழுது தனக்கு அஞ்சு ஒன்பதாக அமைகிறார். அது இதுக்கு மேல இந்த ரிஷபத்துல குரு இருக்கார். இவங்களுக்கு அங்க திரிகோணத்திலே பார்ப்பீர்களே ஆனால் சனி பகவானுடைய வீடு, ராகுவுடைய தொடர்பு அங்கே ஏற்படுகிறது. அப்போ சனி, குரு, சுக்கிரன், ராகு இவங்கெல்லாம் இந்த ஆவணி மாசத்துல நல்லா பலம் பெற்ற கிரகங்களாக, பவர் உடைய ஒரு பிளானட்ஸாக விளங்குகிறார்கள். இப்போ இந்த ஐந்து கோள்களை அடிப்படையாக கொண்டு தான் நம்ம இந்த ஆவணி மாச ராசி பலன்களை பார்க்க போகிறோம். குறிப்பாக ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், ஆலய மடாதிபதிகளாக விளங்கக்கூடியவர்கள், அதே போல ஆதீன கர்த்தாக்கள், இவங்க எல்லாருக்குமே கூட இருக்கக்கூடிய ஒரு சில சங்கடங்கள் விலகும். அதே போல ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், மடாதிபதிகள் இருக்கக்கூடிய நோய் நொடிகள் விலகும். பல மறைமுகமாக நடக்கக்கூடிய சூழ்ச்சிகள், பல இடங்களில் மறைமுகமாக நடக்கக்கூடிய கலகங்கள், கீழே வேலை செய்ய இருக்கக்கூடிய நம்ப முடியாத ஆட்கள், இந்த மாதிரியான ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும். திருட்டு, களவு, பொய், கலகம், இதெல்லாம் பஞ்சமா பாதகங்கள்லாம் அங்கே நடக்குமே. ஆனால் அதெல்லாம் அவங்களுக்கு தெரிய வரும். அந்த மாதிரி இடங்கள்லாம் அவங்க ரொம்ப ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் நடந்து கொள்ள வேண்டும். அதே போல இந்த குரு சுக்கிரன் யோகம் பன்னிரண்டு ராசி அன்பர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு பண யோகத்தை, தனயோகத்தை வாரி வழங்குகிறது. ஃபண்டு ஃப்ளோ கிடைக்க போகுது. ஏன்னா குரு சுக்கிரன் யோகங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு யோகம். அதே போலத்தான் சினிமா துறைக்கும் அதி அற்புதமான யோகம்.
குரு சுக்கிரன்றது சினிமா துறைக்கும் கலைத்துறைக்கும் உரித்தானது. வருமானங்கள் லக்ஷ்மி கடாட்ச, வீடு லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும், வீடே சுபிக்ஷமாக இருக்கும், நிறைய மங்கள விசேஷங்கள்லாம் நடக்க போகுது. ஸோ இந்த ஐந்து கிரக அமைப்புகள் அந்த ஆவணி மாதம் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாருங்கள். மகர ராசி நேயர்களே, இந்த மாதம் ஆவணி மாதம் மகர ராசிக்கு சிறப்பானதாகவே இருக்கும். மகர ராசியை பொறுத்தவரையில் அதி அற்புதமான முறையில் நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடியதாக அமையப்போகுது. குறிப்பாக நாலு கிரகங்கள் சொன்னேன். அப்போ மகர ராசின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் வந்து அவிட்டம் செவ்வாயுடைய நட்சத்திரம் இருக்குது. ஏன்னா அந்த செவ்வாய் தான் இப்போ வந்து மிருகசீரிடத்துக்கு நேர மிதுனத்துக்கு போக போகிறார். அதே போல் இந்த பக்கம் சந்திரனுடைய நட்சத்திரம் திருவோணம் இருக்குது, குருவுடைய நட்சத்திரம் அங்கே இல்லை. அப்போது இந்த செவ்வாய் சந்திரனுடைய நட்சத்திரம் இருக்கக்கூடிய மகர ராசி நேயர்களே, சந்திரனுடைய நட்சத்திரமாகிய அஸ்தத்தில் கேது பகவானும் அதே போல் அவிட்டத்தில் மிருகசீரிஷம் செவ்வாயுடைய நட்சத்திரத்திலும் இந்த ஆவணி மாதம் பயணம் செய்கிறது. அப்போ இந்த கோச்சார கணக்கீடுகளை வைத்து பார்க்கின்ற பொழுது எனதருமை உலகம் முழுவதும் வாழக்கூடிய மகர ராசி நேயர்களே, இந்த மாதம் ஓரளவுக்கு உங்களுக்கு நன்மை தரக்கூடிய மாதமாக அமைகிறது. மெயினாக உங்கள் லைஃப்பில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், வாழ்வியல் கஷ்டங்கள், லைஃப்பை ஸ்மூத்தாக கொண்டு போகிறதுக்கே கஷ்டமாக இருக்குது சாமி. அது ஒரு ஹாப்பியாக ஒரு ஹேண்டில் பண்ணுறதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. சி அது ஒரு ஃபண்டு ஃப்ளோவாக இருக்கலாம், பண தேவைகளாக இருக்கலாம், பண வரவாக இருக்கலாம், தன வரவாக இருக்கலாம். நிறைய பேருக்கு சம்பளம் கூட பாக்கி இருக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வர வேண்டிய லாபம் அது பாக்கி இருக்கலாம். வேலையெல்லாம் முடிச்சுட்டாங்க. நிறைய இந்த பில்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, பாதி பணம் தரவே இல்லை அப்படியே நிற்குது அப்படின்னுவாங்க. அதுபோல் மகர ராசி என்பதிலே நீங்கள் உழைத்த காசு, உழைத்த பணம், அது உங்களுக்கு வர வேண்டிய அலவன்ஸாக இருக்கலாம், இன்சென்டிவாக இருக்கலாம், சம்திங் ஏதோ ஒரு கிஃப்டாக இருக்கலாம். அப்போ ஃபண்டு ஃப்ளோ இல்லை, இல்லைன்னா வருமானமே இல்லை சாமி, வருமானம் குறைஞ்சி போச்சு, பண வரவு தனவரவு இல்லை, ஆனால் கமிட்மெண்ட் அதிகமாக இருக்குது, கட்டியே ஆகணும் சாமி, கட்டலைன்னா ரொம்ப கஷ்டமாக போயிடும்.
கமிட்மெண்ட் அதிகமாக இருக்குது. அதே போல் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் அதிகமாக உள்ளது. அப்போ இது போல் பண தேவைகளை, பண வரவை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களே, இந்த மாதம் பணவரவு வரக்கூடிய மாதமாக அமைகிறது. நீங்கள் ஏதாவது பணங்காசு இழந்திருக்கீங்களா? வீண் விரயம் செய்திருக்கிறீர்களா? ஒரு கையில் வச்சிருந்த காசு சாமி கல்யாணத்துக்காக வச்ச காசு எடுத்து கொடுத்துட்டேன், ஒரு வீடு வாங்கிறதுக்காக பைசா வச்சுருந்தேன் அதை அப்படியே எடுத்து கொடுத்துட்டேன், என் பொண்ணுக்காக வச்சுருந்தேன் எடுத்து கொடுத்துட்டேன், உதவின்னு கேட்டாங்க அப்படின்னா ஒரு முதலீடு இன்வெஸ்ட்மெண்ட், ஒரு பிஸ்னஸ் பண்ணலாமேன்னு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண சாமி, இது அப்படி லாஸ் ஆகிடுச்சு. அப்படிலாம் பணங்காசு ஏதாவது கொடுத்து உதவி செய்து மாட்டிக்கிட்டீங்களா? பணங்காசு ஏதாவது கொடுத்து ஏமாத்துறாங்களா? தரமாட்டேன்னு சொல்கிறாங்களா? அந்த மாதிரியான கஷ்டங்கள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் எனதருமை மகர ராசி நேயர்களே, வரவேண்டிய பணங்காசுகள் வந்து சேரும். வராத பணங்காசுகள் கூட வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு மகர ராசி நேயர்களே. தொழில் அமைப்புகள், பிஸ்னஸ், நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், உலகம் முழுவதும் சரி, எனி பிஸ்னஸ், சி இது கார்மெண்ட்ஸாக இருக்கலாம், எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டாக இருக்கலாம், அல்லது ஏற்றுமதி தொழில் தொழில்கள் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், விவசாய பொருட்களாக இருக்கலாம், ஃப்ளவர்ஸு, ஃப்ரூட்ஸு, விவசாய கனிம வளங்களாக இருக்கலாம், மினரல்ஸு, அதுபோல் share market, stock market, gold, wholesale, textiles, மில்லுங்க, பெரிய பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவர்கள், தறிகள் வச்சு நடத்தக்கூடியவர்கள், ஹாஸ்பிட்டல்ஸு, டாக்டர்ஸு, ஆடிட்டர்ஸு. அப்போ நீங்கள் பில்டர்ஸாக இருக்கலாம், ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள், அதே போல் அட்வொகேட்ஸாக இருக்கக்கூடியவர்கள், மெயினாக டாக்டர், ஹாஸ்பிட்டல்ஸ் அந்த தொழில் செய்யக்கூடியவங்க, க்ரஷர்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள், குவாரிகள், கனிம வளங்கள், டெண்டர் பிஸ்னஸ், டெண்டர் எடுத்து செய்யக்கூடியவங்க, அப்போ அரசாங்கம் பதிவு ஒர்க்குகளை எடுத்து செய்யக்கூடியவங்க, இப்படி நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் மகர ராசி அன்பர்களை இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், வரவு செலவுகள் அதிகரிக்கும்.
என்னால் தொழிலை பண்ண முடியல சாமி, நான் பிஸ்னஸை விட்டுட்டேன், நான் தொழிலே விட்டுட்டேன், ஒரு கடன் பிரச்சனையாக இருக்குது, இல்லை இட பிரச்சனையாக இருக்குது, இட தோஷங்கள் பிரச்சனையாக இருக்குது, அது ஏதோ அந்த இடம் வந்து நல்லா வாழ வச்சது சாமி ஒரு காலத்தில், நம்ம இப்போ வந்து அடுத்தடுத்து அடி விழுந்துக்கிட்டே இருக்குது, அதனால் நான் அதை விட்டுட்டேன், இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய மகர ராசி நேயர்களே, இழந்த வருமானத்தை, இழந்த தொழிலை, எதெல்லாம் உங்கள் கையை விட்டு போச்சோ அதெல்லாம் மீண்டும் பெறக்கூடிய மாதமாக இந்த ஆவணி மாதம் அமைகிறது. அப்போ அதை மீண்டும் பெற வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்யணும் சாமி? ஒன்றும் இல்லைங்க, அது உங்களுடைய தலையெழுத்து, உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். அப்போ உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதற்குரிய வழிபாடுகள் என்ன, ஆலய வழிபாடுகளா இல்லை யாகங்களா என்பதை தெரிந்து செய்வீர்களேயானால் இழந்த மதிப்பை, இழந்த பொருளை, இழந்த தொழிலை, இழந்த பணத்தை, இழந்த பெருமைகளை மீண்டும் பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. வியாபாரம் சிறப்பாக இருக்கும், தொழில் சிறப்பாக இருக்கும், வருமானம் சிறப்பாக இருக்கும், நன்மைகள் நடக்கும் எனதருமை மகர ராசி நேயர்களே. அதே போல் குடும்ப பிரச்சனைகள், நீங்கள் அரசியலாக இருக்கலாம், அரசியல் குடும்பமாக இருக்கலாம், சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், மீடியா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், சின்ன துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், ஃபேமிலி ப்ராப்ளம்ஸ், கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கலாம், பிள்ளைகள் பற்றிய கவலைகளாக இருக்கலாம், அல்லது பசங்க சொல்கிற பேச்சு கேட்காம மதிக்காமல் இருக்கலாம். அப்போ நீங்கள் உலகம் முழுவதும் எங்கே இருந்தாலும் சரிதான், குடும்ப பிரச்சனைகள் இருக்கா அல்லது மறைமுகமான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் நிச்சயமாக எனதருமை மகர ராசி நேயர்களே அந்த குடும்ப பிரச்சனை எல்லாமே கூட சரியாகக்கூடிய காலம், சரியாகக்கூடிய காலம். அந்த குடும்ப பிரச்சனை, குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படணும், அந்த மன வேற்றுமை கருத்து வேறுபாடுகள் களையணும், பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேர வேண்டிய காலம் இந்த ஆவணி மாதம். அப்போ கடுமையான கஷ்டங்கள் கூட, குடும்ப கஷ்டங்கள் கூட விலகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. என் வீட்டுக்காரன் என்கிட்ட சரியாக பேசலை, என் பையன் என்கிட்ட சரியாக பேசலை, பையன் சந்தோஷமாக இல்லை, அல்லது ஏதோ சம்திங் ப்ராப்ளமாக இருக்குது, பொண்ணு சொல்கிற பேச்சு கேட்கல, வீட்டை விட்டு வெளியில் போயிடுச்சு, இந்த மாதிரிலாம் சொல்லக்கூடியவர்களாக நீங்கள் இருப்பீர்களே ஆனால் நிச்சயமாக மகர ராசி என்பவர்களே அந்த கவலைகள் விலகும், ஆரோக்கியம் அதிகரிக்கும்.
ஹெல்த் வைஸ் உங்களுக்கு ஏதேனும் ப்ராப்ளம் இருக்குமே ஆனால் அந்த ஹெல்த் இஷ்யூஸ்லாம் சரியாக்கக்கூடிய மாதம். ஒரு ஆப்ரேஷன்ஸ் இருக்குது, ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க, நிச்சயமாக எல்லாம் இந்த மாதம் நீங்கள் செய்யலாம், ஆவணியில் செய்யலாம். அப்போ ஆயுள் ஆரோக்கியம் அதிகரிக்கக்கூடிய காலம். அதே போல தான் உத்தியோகம், வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வேலை போயிடுச்சு சாமி, எனக்கு மீண்டும் வேலை கிடைக்கணும், அதுவும் இமீடியட்டாக கிடைக்கணும், நிறைய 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 கமிட்மெண்ட் இருக்குதுங்க சாமி, எனக்கு வேலை கிடைக்கணும். கவலை வேண்டாம் எனதருமை மகர ராசி நேயர்களே, வேலை கிடைக்கும், வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும், உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவற்றையெல்லாம் கூட சரி பண்ண முடியும், கவலை வேண்டாம் எனதருமை மகர ராசி நேயர்களே. அதே போல் திருமணங்கள் கைகூடும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளி போன திருமணம், மூன்றாவது திருமணம், லேட் மேரேஜ், நாற்பது வயசு, நாற்பத்தி ரெண்டு வயசு, ஐம்பத்தி நாலு வயசு திருமண யோகங்கள் கைகூடும். அப்போ மகர ராசி நேயர்களை, இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டான மாதமாக உள்ளது. இன்னும் நிறைய கொஸ்டின்ஸ் உங்கள்கிட்ட இருக்கலாம், நிறைய பேசிக்கிட்டே போகலாம். ஸோ உங்களுடைய கேள்வி என்ன, உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு என்ன நடக்கணும் அப்படிங்கிறத உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.